Friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி டேஸ்டியான கறி சுவையில் நம்ம வாழைக்காய் வச்சு ஒரு வறுவல் பண்ணிடலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வச்சுக்கோங்க. இதில் அரை டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே பட்டை கொஞ்சம் எடுத்துக்கோங்க, கிராம்பு எடுத்துக்கோங்க, ஏலக்காய் எடுத்துக்கோங்க, பிரியாணி இலை, ஸ்டார் பூ ஒன்று எடுத்துக்கலாம். இதை ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது கூடவே கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆற வச்சுட்டு மிக்சியில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வாழைக்காய் எடுத்துக்கோங்க. இதை நம்ம தோலை சீவி எடுத்துக்கலாம். இதை பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. பொடிசாக கட் பண்ணி தண்ணியில் ஆட் பண்ணிக்கலாம். ச இதை நாலாக கட் பண்ணி பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. நான் ஏத்தங்காய் தான் எடுத்திருக்கேன். இதே மாதிரி பொடிசாக கட் பண்ணி தண்ணியில் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணல அதே பேன் வச்சுக்கோங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். வாழைக்காவை தண்ணியில் போட்டு வச்சுருந்தோம்ல, இந்த எண்ணெயில் ஆட் பண்ணிக்கோங்க. இது எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெயிலே நல்லா பொரியட்டும். இந்த வாழைக்காய் வறுவல் கறி சுவையில் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்கள் ஒரு தடவை வாழைக்காய் வச்சு செஞ்சு பாருங்கள். இதில் அரை டீஸ்பூன் வறுத்தத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. வாழைக்காய்க்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மூடி வைக்க வேண்டாம், நம்ம ஓப்பன்லேயே இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். வாழைக்காய் நமக்கு சீக்கிரம் வெந்துடும். நம்ம சின்னதாக கட் பண்ணியிருக்கோம், சீக்கிரம் வெந்துடும். எண்ணெயிலே ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதில் நம்ம வெங்காயம் தக்காளி எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். ஈஸியாக நம்ம லஞ்சுக்கு இது வந்து சைட் டிஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. பாருங்கள், வாழைக்காய் நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம மிக்சியில் பொடி பண்ணி வச்சோம்ல, இதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க.
கரம் மசாலா நீங்கள் ஆட் பண்ண வேண்டாம். நம்ம ஸ்பைசஸ்லாம் இதில் வறுத்து நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, கரம் மசாலா தேவையில்லை. மசாலா போட்டோன்னு ஒரு நிமிஷம் கிண்டி விட்டுக்கலாம். மசாலா கூட நல்லா ஃப்ரை ஆகி வந்துருக்கு. மல்லி இலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்பைசியான கறி சுவையில் நமக்கு வாழைக்காய் வறுவல் ரெடியாக இருக்கு பாருங்கள். இதே மாதிரி நீங்கள் ரைஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுங்கள். இப்போ ரெடி ஆகிட்டு இறக்கிடலாம். கறி சுவையில் நமக்கு வாழைக்காய் வறுவல் ரெடி ஆகிருக்கு. மல்லிக்கீரை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வாழைக்காய் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிட்டேன்னா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.